Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தன்னை அவமரியாதை செய்ததாகவும் இல்லாத போலி ஆவணங்களை கொண்டு தம்மை மகாதீர் குட்டி என அடையாளப்படுத்தியதாகவும் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது தொடுத்த வழக்கிற்கு சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை காணொலியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த நிலையில் சம்பந்தப்பட்ட காணொலியின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தும்படி உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மகாதீர் நீதிமன்றத்தில் வழங்கிய இரண்டு காணொலிகளுக்கும் தகுந்த விளக்கத்தை அளிக்க நீதிமன்றத்திற்கு நேரில் ஆஜராகும்படியும் சம்பந்தப்பட்ட காணொலி தொடர்பாக மகாதீர் விளக்கமளிக்க கால அவகாசம் வழங்கப்படுவதாகவும் நீதிபதி கான் தெச்சியோங் உத்தரவிட்டார். நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்ட இரண்டு காணொலிகளும் ஒளிபரப்பப்பட்ட பின்னர் சம்பந்தப்பட்ட காணொலியில் செயற்கை நுண்ணறிவு போன்ற திருத்த சீர்கள் எதுவும் செய்யப்பட்டுள்ளதா என்பதை தொழில்நுட்ப நிபுணர்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட காணொலியின் நம்பகத்தன்மையை உறுதி செய்த பின்னர் மேல் அதிக விசாரணை மே பதினான்காம் தேதி நடத்தப்படும் என்றும் உயர்நீதிமன்ற நீதித்துறை ஆணையர் கான் டெச்சியோங் உத்தரவிட்டார். ஆயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அரசாங்கம் பரிசானுக்கு ஆதரவாக பல்வேறு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துவதாக பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் குறிப்பிட்டுள்ளார். பல வருடங்களாக உள்ளூர் பச்சரிசி பற்றாக்குறையாக இருந்த நிலையில் தற்போது திடீரென ஆயர்குனிங் கடைகளில் உள்ளூர் அரிசி நிறைந்து கிடக்கின்றன என்றும் கோழி மற்றும் மீன்கள் எல்லாம் கிலோ ஐந்து வெள்ளிக்கு கிடைப்பது ஆச்சரியமாக இருப்பதாகவும் துவான் இப்ராஹிம் துவான்மான் விமர்சித்துள்ளார். இடைத்தேர்தல்களில் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரிடம் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ரோடு கேளுங்கள், பாலம் கேளுங்கள், பாலம் கட்ட ஆறுகள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆறுகளை உங்கள் வீட்டுக்கு அருகில் அமைக்கும்படியும் கேளுங்கள், அரசாங்கம் செய்யும் என்று அவர் சாடியுள்ளார். ஆனால் இந்த வசதிகள் எல்லாம் இடைத்தேர்தல் முடியும் வரையில் மட்டுமே அரசாங்கம் செய்யும் என்றும் துவான் இப்ராஹிம் துவான்மான் அரசாங்க நலத்திட்டங்களை கடுமையாக சாடினார். மடானி அரசாங்கம் ஊழலை ஒழிப்பதாக ஒப்பாரி வைத்தாலும் தேர்தலின் போது நடத்தப்படும் இது மாதிரியான தேர்தல் ஊழல்களின் போது கண்களை மூடிக்கொள்ளும் என்று அவர் தெரிவித்தார். பி கே ஆர் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் துணை அமைச்சராகவும் இருக்கும் டாக்டர் ஃபுசியா சலே கட்சி தேர்தலில் தாம் போட்டியிடவில்லை என்பதற்கான காரணத்தை தெரிவித்துள்ளார். கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் கிளை தலைவர் பொறுப்பை துறந்து அன்வாரின் ஆலோசனையை ஏற்று கட்சியை வலுப்படுத்த அனைத்து கிளை தலைவர்களுடனும் இணக்கமான உறவை மேம்படுத்துவதாகவும் டாக்டர் ஃபுசியா சலே தெரிவித்துள்ளார். மலேசியா முழுவதும் உள்ள பி கே ஆர் கட்சியின் கிளை தலைவர்களுக்கான போட்டி நடைபெற்று வரும் நிலையில் சில இடங்களில் மாற்று கருத்துக்களை கொண்டவர்கள் உள்ள நிலையில் அனைத்தும் சுமூகமாக தீர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். எதிர்த்து போட்டியிடுபவர்களை எதிரியாக பார்க்கும் நிலையிலிருந்து ஆரோக்கியமான தேர்தலை நடத்த ஒத்துழைப்பு அளிக்கும்படி கட்சி உறுப்பினர்களை பொதுச் செயலாளர் டாக்டர் ஃபுசியா சல்லே கேட்டுக்கொண்டார். பினாங்கின் பத்து காவானில் உள்ள முக்கிய சாலை ஒன்றுக்கு ஜலான் துன் அப்துல்லா அமாட் படாவி என மறு பெயரிடப்படும் என்று நேற்று அறிவிக்கப்பட்டது. லெபோரயா பண்டார் காசியா நெடுஞ்சாலைக்கு அப்துல்லா அமாட் படாவியின் பெயரை சூட்ட பினாங்கு ஆட்சிக்குழு ஏகமனதாக இணக்கம் தெரிவித்துள்ளது என்று அம்மாநில முதல்வர் சவ் கொன் யூ நேற்று தெரிவித்துள்ளார். அப்துல்லா பினாங்கின் பாயான் லெப்பாஸில் பிறந்தவர். இரண்டாவது பினாங்கு பாலம் அம்மாநில மக்களுக்கு அவர் அளித்துள்ள மிகப்பெரிய பரிசு என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஈராயிரத்து மூன்றாம் ஆண்டில் ஒன்பதாவது மலேசிய திட்டத்தின் கீழ் அவர்தான் அந்த திட்டத்தை அறிவித்தார் என்று சவ் கொன் யூ குறிப்பிட்டுள்ளார். அப்துல்லா ஈராயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை பிரதமராக பதவி வகித்து வந்த வேளையில் பினாங்கின் மேம்பாட்டுக்கு அவர் ஆற்றிய பணிகள் அளப்பரியது என்று அவர் குறிப்பிட்டார். பி கே ஆர் கட்சியின் பத்து டிவிசன் தேர்தல் வரும் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் வேளையில் வாக்குகளை பெறுவதற்காக பி கே ஆர் உறுப்பினர்களுக்கு தாம் ரொக்கப்பணம் கொடுத்ததாக கூறப்படுவதை அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரன் மறுத்துள்ளார். பத்து டிவிஷனில் அண்மையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பி கே ஆர் உறுப்பினர்களுக்கு நூறு வெள்ளி ரொக்கப்பணம் வழங்குவதை காட்டும் காணொலி ஒன்று தமக்கு கிடைக்கப் பெற்றிருப்பதாகவும் அவர் கூறினார். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெறவில்லை என்றும் அது போன்ற செயலை செய்யும்படி தம்முடைய குழு உறுப்பினர்களை தாம் கேட்டுக்கொண்டதும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஆயினும் மேல் விசாரணைக்கு உதவும் பொருட்டு கட்சியின் தேர்தல் குழுவுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க தாம் தயாராக இருப்பதாக ஓர் அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். சாலையில் ஹைலக்ஸ் வாகனம் ஒன்று கட்டுப்பாடு இல்லாமல் ஆபத்தான முறையில் செல்லும்படியாகவும் பொதுமக்களால் தாக்குதலுக்கு உள்ளாகும்படியாகவும் வெளியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட வாகனமோட்டி அன்றைய இரவே கைது செய்யப்பட்டதாக தென்ஜொகூர் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ரவூப் செலாமாட் தெரிவித்தார். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இரவு எட்டு ஐம்பது மணிக்கு ட்ரைட்டான் ஹைலக்ஸ் ரக வாகனம் சாலை விதிகளை மீறி குறுக்கு வழியில் சென்றதாகவும் போக்குவரத்து பாதுகாப்பு அதிகாரி நிறுத்தியதால் கோபப்பட்ட வாகனமோட்டி பின்னிருந்த வாகனங்களை மோதி தப்பிக்க முயற்சிக்கும் போது மோட்டார் சைக்கிளோட்டிகளை மோதியதால் மோட்டார் சைக்கிளோட்டிகள் வாகனத்தை தாக்கியதாகவும் ரவூப் செலாமாட் கூறினார். சம்பந்தப்பட்ட ஹைலக்ஸ் வாகனமோட்டியை அடையாளம் கண்ட காவல்துறை அதிகாரிகள் துரத்திச் சென்று கைது செய்ததாக அவர் கூறினார். வாகனத்திலிருந்து கூர்மையான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டவர் இருபத்தி ஏழு வயது உள்ளூர் இளைஞர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இளைஞர் எட்டு முந்தைய குற்றங்களுக்காக தேடப்படும் நபர் என்றும் போதைப்பொருள் வழக்குகளும் அவர் மீது நிலுவையில் இருப்பதாகவும் ரவூப் செலாமாட் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.